எப்பவுமே சொல்வேன் இந்த வார்த்தை, ஒரு 30 வயசுக்குள்ள நல்ல விதைகளை விதைச்சிருங்க. எத்தனை பேர் 30 வயசுக்குள்ள இருக்கீங்க? 30 இயர்ஸ்க்குள்ள இருக்கேன்க்கா நான் சொல்றேன், 30 இயர்ஸ்க்குள்ள நல்லா இன்வெஸ்ட் பண்ணுங்க ஆண்டவருடைய பிரசன்னத்துல, ஆண்டவருக்காக. ஹல்லேலூயா. நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, நல்லா படிங்க. That's an investment. ஆமென். கர்த்தர் யாரை ராஜா, சும்மா போறவர் ஆட்டு மேய்க்கிறவனெல்லாம் கர்த்தர் ராஜாவாக்க மாட்டார், புரிஞ்சுக்கோங்க. கர்த்தர் ராஜாவை யாரை மாற்றினார்? தாவீது. What is the qualification this David has? கொஞ்சம் ஆடுதான் அவங்க அப்பா அவன் நம்பி கொடுத்தார். ஆனா அந்த கொஞ்சம் ஆடுகளையும் அண்ணாவை பார்க்கப்போ அப்படின்னா பத்திரமா ஒப்பு கொடுத்துட்டு போவார். ஆமென். வேலையை கொடுத்தா ஒழுங்கா செய்வார் தாவீது. ஒழுக்கம், டிசிப்ளின்ட் யங் பாய். இன்னொன்னு தாவீது கிட்ட ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எப்பவுமே அவருக்குள்ளும் பேசுவார், தேவனோடும் பேசுவார். எத்தனை பேருக்கு ஆண்டவர் கூட பேசுற ஹேபிட் இருக்கு? ஜெபம் பண்றதை பத்தி நான் கேட்கல, பேசுவீங்க. எத்தனை பேர் பேசுவீங்க? நடக்கும் போது, உட்காரும் போது, ஏசப்பா அப்பெல்லாம் எத்தனை பேர் பேசியிருக்கீங்க? அப்பெல்லாம் அவங்க கிட்ட ஆண்டவர் பேசியிருக்காரு திருப்பி? நான் பேசின ஆண்டவர் என்கிட்ட பேசினாருன்னு சொல்றவங்க எத்தனை பேர்? என்னுடைய வாலிப முழுவதும் நான் அப்படிதான் செலவழிச்சேன். என் காலேஜ் படிக்கும் போது ஆண்டவர் என்னை சந்திக்கல. நான் அபிஷேகம் பெற்றிருந்தேன். நான் ரொம்ப திறமைசாலி. பாஸ்டர் கிட்ட சொன்னா அவர் என்ன பார்க்கவே மாட்டேங்கிறார். நான் ரொம்ப திறமைசாலி. எந்த அளவுக்கு திறமைசாலினா என்னால ரெண்டு வேஷத்தையும் நல்லா போட முடியும். எப்படின்னா, சர்ச்சுக்கு வந்தா என்ன போல ஒருத்தி இல்ல, காலேஜுக்கு போயிட்டாலும் என்ன போல ஒருத்தி இல்ல. ஆமென். பிரேயர் டீம், காலேஜ்ல பிரேயர் டீமும் இருக்கும். பிரேயர் டீம்ல எனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, பயங்கரமா ஜெபம் பண்ணுவோம். காலேஜ்ல எனக்கு இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்க பேர் செக்யூலர் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க கூடயும் பயங்கரமா ஆட்டம் போடுவேன். என் பர்த்டே வந்தா இவங்களும் கேக் கட் பண்ணுவாங்க, அவங்களும் கேக் கட் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு தெரியும், 3 கேக் என் பர்த்டேக்கு, 4 கேக் இருக்கா? இருப்பீங்க, என்ன மாதிரி இருப்பீங்க. ரெண்டு வேஷத்தையும் பயங்கரமா என்னால போட முடியும். ஆனா கர்த்தர் என்னை சந்தித்ததற்கு பின்பாகத்தான் நான் உண்மையான கிறிஸ்தவனாய் மாறினேன். அபிஷேகம் பெற்றிருந்தேன், அந்நிய பாஷை பேசியிருந்தேன். ஆனா உலகம் என்னை விட்டு போல. ஆண்டவர் எனக்குள்ள வந்த முன்னாடிதான் எனக்கு காமிச்சார் உலகம். நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்லட்டுமா? என்கிட்ட நிறைய யூத்ஸ் கேள்வி கேட்பாங்க, அக்கா எப்படிக்கா பரிசுத்தமா வாழ்றது, எப்படிக்கா பாவத்தை என்னால அதை விட முடியல, என்னால இதை விட முடியல, நான் நினைக்கிறேன் கேம் விளையாட வேணாம், அது ரொம்ப வேஸ்ட் ஆஃப் டைம் நினைக்கிறேன், அதை பார்க்க வேண்டாம், அது ஒரு வேஸ்ட் ஆஃப் டைம் நான் நினைக்கிறேன், அந்த பொண்ணு கிட்ட பேச வேண்டாம், எனக்கு தெரியுது அது தேவ சித்தம் இல்லைன்னு, ஆனா என்னால முடியலக்கா, எப்படியோ மெசேஜ் பண்ணிடுறேன், எப்படியோ பேசிடுறேன், ஏதோ ஒண்ணு பண்ணிடுறேன், என்னால பண்ண முடியல. ஏன் அப்படி என்னால முடியல? உங்களுக்கு ஒரே ஒரு டிப்ஸ் சொல்றேன், எல்லா கேள்விக்கும் ஒரே ஆன்சர் தான், வெரி சிம்பிள். விட முடியாதவைகளை விட வேண்டுமா? ஒரே ஒரு விஷயம், பிடிக்க வேண்டியவரை பிடித்தால் விட வேண்டியது போயிடும்.
ஆமென். Very simple. இதனால விட முடியல. அது இருக்கட்டும் ஒரு ஓரமா, நீங்க போய் பிடிக்க வேண்டியது பிடிச்சிருங்க. என்னுடைய வாலிபத்துல எப்படி என்னுடைய பாவங்கள், எனக்கு இருந்த பாவம்னு சொல்றதை விட நிறைய பாவம் எனக்குள்ள இல்ல, உலகம் எனக்குள்ள இருந்தது. That's the difference. ஆமாவா இல்லையா? பாவத்துக்கும் உலகத்துக்கும், பாவம்னா கூட ஈஸியா கண்டுபிடிச்சலாம், இந்த உலகத்தை கண்டுபிடிக்கவே முடியாது. ஆமென். Very dangerous. இந்த உலகம் ரொம்ப மோசமானது. அது எனக்குள்ள இருந்தது. கர்த்தரிடத்தில் போக போக நான் எப்படின்னா, டியூட்டி எனக்கு 9 to 5 இருந்தா 5 o'clock வந்த உடனே போய் ரெஸ்ட் எடுக்க மாட்டேன். 5 o'clock வந்த உடனே குடுகுடுன்னு போய் குளிச்சுட்டு எல்லாம் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு நல்ல ஒரு கம்ஃபர்டபுள் ட்ரெஸ் போட்டுட்டு, நான் இருந்த ஹாஸ்டல் வந்து ஒரு டாமெண்ட்ரி, இப்படி ஒரு பெரிய ஹால், அதுல மேல கீழே மேல கீழே மேல கீழே என்ன போட்டிருப்பாங்க, பெட் போட்டிருப்பாங்க. தெரியுமா உங்களுக்கு? அது பாத்திருக்கீங்களா? டாமெண்ட்ரி. இந்த பெட்டுக்கும் இந்த பெட்டுக்கும் இவ்வளவுதான் இடம் இருக்கும். நான் குளிச்சு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு எனக்குன்னு ஒரு பெட்ஷீட் மாதிரி ஒண்ணு வச்சிருப்பேன் ஜபிக்கிறதுக்குன்னு. அந்த ரெண்டு பெட்டுக்கும் இடையில போட்டு உட்காந்தேன்னா சாப்பிடுற வரையும் ஜெபம் பண்ணுவேன். நைட்டு மெஸ்ஸுக்கு போய் ஆண்டவருடைய பாதத்துல விழுந்து கிடக்க அவ்வளோ ஆசையா இருக்கும். அவர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு, ரொம்ப அவர் தான் என் லவ்வர். என்னை கர்த்தர் சந்தித்த அந்த 4 வருஷத்துல எத்தனையோ முறை I have told God, I love you, I love you ஏசப்பா, I love you ஏசப்பா. நான் உங்களுக்கு சொல்றேன், உண்மையாய் அவர் என்னை பார்த்து நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொன்ன சத்தத்தை கேட்டவள் நான். ஹல்லேலூயா. I have listened. என் ஆண்டவர் என்னை பார்த்து சொல்லிருக்காரு, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். ஆமென். எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாத, எந்த ஒரு குடும்ப பின்னணியும் இல்லாத, யாரும் தூக்கி விடுவதற்கு ஆவிக்குரிய சபனா என் குடும்பத்துல தெரியவே தெரியாது. எனக்கு ஒரு ஊழியக்காரன் வேணும்னு சொன்னா அப்படி யாரு பாக்குறது கூட என் ஃபேமிலி யாருக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்த என்னை கர்த்தர் இன்றைக்கு பல இடங்கள்ல பயன்படுத்துறாரு. ஏன் தெரியுமா? எந்த பேக்ரவுண்டும் வேணாம், யாரும் உங்களை தூக்கி விட வேண்டாம், யாரும் உங்களை உயர்த்த வேண்டாம், கர்த்தரை பிடித்தால் போதும், கர்த்தர் இல்லாத உங்களை கொண்டு வந்து நிறுத்துவார். ஹல்லேலூயா. நான் ஆண்டவர்கிட்ட போக போக என்னை விட்டு போக வேண்டியதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா போயிருச்சு. எனக்கு அது ஆசையே போயிருச்சு, ரொம்ப ஆசையே போயிடுச்சு. என்னென்னலாம் நான் பார்த்தேனோ அதெல்லாம் விடவே முடியாதுன்னு நான் யோசிச்ச நாட்கள் உண்டு. ஆனா நான் கர்த்தரை தேட தேட தேவ சமூகத்துக்கு வர வர அவை எல்லாவற்றையும் விட கர்த்தர் எனக்கு உதவி செஞ்சார். நான் உங்களுக்கு சொல்றேன், ஃபர்ஸ்ட் திங் இந்த யங் ஏஜ்ல உங்களுக்கு இருக்க வேண்டியது செல்ஃப் கண்ட்ரோல். ஆமென். இந்த செல்ஃப் கண்ட்ரோல் ஒரு நாள்ல வராது, இது எக்ஸசைஸ் மாதிரி.